எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என் இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் படித்த, படிக்கிற, படிக்கப் போகிற மாணவர்களுக்கு 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்று தமிழ் தாத்தா உ. வே. சா. அவர்களுடைய ஜாதகத்தை ஆய்வுக்காக எடுத்துக்கொள்கிறோம். இந்த உ. வே. சா. ஐயா அவர்களுடைய ஜாதகம் எங்கிருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1950 என் சரித்திரம் நூல் இணையதளத்தில் இருக்க, தரவிறக்கம் செய்து மகிழலாம். கபீர் அச்சுக்கூடம் சென்னையிலிருந்து வெளிவருகிறது. அதில் புகைப்படங்கள் இருக்குது. பின்னாடி வர பதிப்பில் புகைப்படங்கள் இல்லை, ஆனால் கருத்துக்கள் அப்படியே இருக்குது. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, தமிழ் தாத்தா அவர்கள் ஏடு தேடினார். அப்புறம் மதிப்புறு முனைவர் பட்டம் தமிழிலே பெற்றார். அப்புறம் திருவாவடுதுறை ஆதீனத்துடன் தொடர்பு, மீனாட்சி சுந்தரம்பிள்ளை ஐயா அவர்களிடத்திலே பாடம் பயின்றது. இப்படி பல்வேறு சுவையான நிகழ்ச்சிகள் இருக்கிறது. ஜாதகர் பிறந்த தேதியை நாம் பார்ப்போம். உ. வே. சா. ஐயா அவர்கள் பிறந்த தேதியை 19/2/1855 உ. வே. சா. அவர்கள் பிறக்கிறாங்க. இரவு 8:12 PM இரவு பிறக்கிறாங்க. உத்தமதானபுரத்தில் சூரிய மூலை அப்படிங்கிற இடத்துல அவங்க அவதரிக்கிறாங்க. இறப்பு 28/4/1942, 87 வயதில் ஐயா அவர்கள் தமிழை சிந்திப்பதை நிறுத்தி கொள்கிறாங்க. கன்னி லக்னம், லக்னத்தில் மாந்தி, 2இல் கேது, 5இல் குரு, 6இல் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன், 7இல் சந்திரன், 8இல் ராகு, 9இல் சனி பகவான். ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 15 வருஷம் திசை இருக்குது. ஆனந்த வருடத்தில் அவதரிக்கிறாங்க. ஆனந்த வருடம் அலங்காரம் பெற்றது, தமிழுலகம் ஆனந்தம் பெற்றது உ. வே. சா. ஐயா அவர்களுடைய அவதாரத்தினால். இதில் சுக்லபட்ச சதுர்த்தசியில் பிறந்திருக்காங்க. சுபம் யோகம் வணிசை கரணத்தில் பிறந்திருக்காங்க.
கும்பமும் ரிஷபமும் திதி சூனிய வீடுகளாக வருகிறது. சனி பகவானும் சுக்கிரனும் திதி சூனிய ராசி அதிபதிகளாக வருகிறாங்க. குரு தசை சனி புத்தியில 19/2/1855 அவதரித்த ஐயா அவர்கள் இறப்பு 28/4/1942 இறக்குறாங்க. அந்த இறக்குற பொழுது அவருக்கு குரு தசையில் சனி புத்தி இரண்டுமே மாரகர்கள் சம்பந்தப்படுவதை நாம் கவனிக்க வேண்டும். கன்னி லக்னத்துக்கு சுபர் வந்து சுக்கிரன், மாரகர்கள் செவ்வாய், சனி பகவான், குரு. அப்போ குரு தசையில் சனி புத்தியில் இறந்த அந்த அமைப்பை வச்சுக்கிட்டு இந்த ஜாதகத்தை நாம் உறுதி பண்ணுறோம். இந்த ஜாதகத்துக்கு யோகி சூரியன், அவயோகி சனி பகவான் சொன்னாலும் கூட கன்னி லக்னத்துக்கு அவர் சுபராக வருவதை நாம் கவனிக்க வேண்டும். சுக்கிரன் சுபராக வருவதை நாம் கவனிக்க வேண்டும். யோகி வந்து சூரியன், அவர் விரையாதிபதி, அவயோகி சனி பகவான். நாம் நன்றாக இந்த விஷயத்தை கவனித்து பார்க்கணும். இதுக்கப்புறம் ஒரு மிக முக்கியமான குறிப்பு ஐயா அவர்களுடைய எண் சரிதத்தில் இருக்குது. ஊர்குளம் பட்டீஸ்வரம் கோயில் அவிநாசி, இந்த கோயிலில் 3 தடவை அவருக்கு ஜலகண்டம் வந்திருக்கு. அவங்க அம்மா அதை சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா பேர் சரஸ்வதி. சரஸ்வதி பெற்றெடுத்த குழந்தை உ. வே. சா, தமிழ் குழந்தை. அவர் பேரும் சாமிநாதன் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இப்போ ஐயா அவர்களுடைய ஜாதகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நவாம்ச கட்டத்தையும் பார்த்துடுறோம். ராசி கட்டத்தை சொல்லிட்டேன், கன்னி லக்னம். நவாம்ச கட்டம் மீன லக்னம், லக்னத்தில் செவ்வாய், புதன் சுக்கிரன் கேது மாந்தி 3ல, 4இல் சனி, 5இல் குரு உச்சம், விருச்சிகத்தில் ராகு, சூரியனும் சந்திரனும் தனுசுல இருக்காங்க. இது வந்து திருக்கணித பிரகாரம் நான் எடுத்துக்கொள்கிறேன், ஆய்வுக்கு எடுத்துக்கொள்கிறேன். லக்னாதிபதி புதன் பகவான் 6ஆம் இடத்துல அமையிறார், பாவர்களுடன் சேர்றார். அதுக்கு ஒரு அற்புதமான பாடல். அருள் ஜென்ம லக்னாதிபதி பாவனாய் வியமாரேற்றில் மருவின் மெய்தனக்கு நன்மை வரும் சௌக்கியம் உண்டாம். உருவமாம் லக்னாதிபதி உத்தமத்திற்கு அதிபனாகி பெருமை செய்கிற 5 ஒன்பானில் பலனென விரைவில் சொல்வாயே. அப்ப லக்னாதிபதி பாவராக இருந்து 6 8 12 மறைவது தவறில்லை. அப்ப இந்த புதன் வந்து பாவர்களுடன் அஷ்டமாதிபதியுடன் சேர்ந்ததுனாலையும் 6ஆம் இடத்துக்கு போனதுனாலையும் பாவராக செயல்படுகிறார். அப்ப லக்னாதிபதி பாவராக மாறுகிற பொழுது 6ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில், 12ஆம் இடத்தில் மறைவது நல்லதுதான் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை ஜாதக அலங்கார பாடல் 394. பாக்கியத்திரை உரையும் காமத்தாதியும் லக்னத்தோனும் தாக்கியே கூடினாலும் தயவுடன் ஒன்றுக்கொன்று நோக்கியே கண்ணுற்றாலும் நுண்ணிய அறிவு கேள்வி வாக்குகள் செலுத்தும் கோவாய் மண்ணினில் வாழ்வான் கண்டீர். 1 9 10ஆம் அதிபதிகள். அப்ப கன்னி லக்னத்துக்கு 1 10ஆம் அதிபதி புதன் தான், 9ஆம் அதிபதி சுக்கிரன், அவங்க தொடர்பு பெறாங்க. அப்புறம் ஜாதக அலங்காரம் 542. பார்புகழும் சுக்கிரற்கு 3இல் 7இல் பண்புடன் சந்திரன் இருக்க, சசிக்கேள் 3இல் நலமருவும் சுக்கிரனார் தான் இருக்கவே நண்பொடு வாகனம் உண்டு அப்படிங்கிறாங்க. அதாவது சுக்கிரனுக்கு 3 7இல் சந்திரன் இருந்தாலும் சந்திரனுக்கு 3 7இல் சுக்கிரன் இருந்தாலும் வண்டி வாகனம் வரும். ஐயாவுங்க உ. வே. சா. ஐயா அவர்கள் பிறந்த அந்த வருடம் இந்தியாவுக்கு இரண்டு விஷயம், அந்த ஊருக்கு கும்பகோணத்துக்கு இருப்பு பாதை ரயிலும் தபால் துறையும் அறிமுகமாகுது. அது ரொம்ப விசேஷமானது. அதுக்கப்புறம் உ. வே. சா. ஐயா அவர்கள் சீவக சிந்தாமணியை பதிப்பிக்கிறாங்க. பதிப்பிக்கிற பொழுது சீவை தாமோதரம் பிள்ளை அவர்கள் வந்து கேட்டதாக ஒரு குறிப்பு இருக்குது. அதுக்கு இருந்து அந்த சம்பாஷணையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். பொருளாதார கஷ்டம் இருக்கும், இல்லை உங்களால் பதிப்புகளை செய்ய முடியாது, இப்படிலாம் நிறையா விவாதங்கள் அந்த சுவைபட எண் சரிதத்தில் இருக்குது. ஆனால் உ. வே. சா. ஐயா அவர்கள் வலிமையுடன் நான் பதிப்பிச்சே தீர்வுன்னு சீவக சிந்தாமணியை பதிப்பிக்கிறாங்க. அதற்கு பாடல் இருக்கு. ஜாதக அலங்காரம் 632. காதலாராம் இடத்தில் கடினராம் தீக்கோள் நிற்கில் ஓது பொல்லாங்குரைத்து வேலவனை போல் ஏதுலார் தங்கட்கெல்லாம் இடியென வலியனாகி பூதளத்தெவரும் வந்து புகழ்ந்திட பொருந்தி வாழ்வான். அப்போ இடியென வலியனாகி எடுத்த செயல்ல முடிச்சிருவாங்க. இதுதான் என் விருப்பம்னு சொல்லுவாங்க. இரண்டு அந்த சீவக சிந்தாமணி கட்டுகளை கொடுத்துட்டு மறுநாள் காலையில சீவை தாமோதரம் பிள்ளை ஐயா அவர்கள்ட்ட போய் கும்பகோணத்துல மறுநாள் காலையிலே வாங்குவாருங்கிற குறிப்பு என் சரீரத்தில் இருக்கு. அப்ப எடுத்த செயலை முடிப்பதில் தீர்க்கமாக இருப்பார். அப்புறம் இவங்களுக்கு திருவாவடுதுறை ஆதீன தொடர்பு, பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பெல்லாம் கிடைச்சது இல்லைங்களா? அது வந்து அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்லலாம். நவரச ஜோதிட சுருதிகள் பாடல் எண் 33. 6 11 3இல் அந்தகன் இருக்கில், அந்தகனா சனி பகவான், சனி பகவான் ஐயா அவர்கள் ஜாதகத்தில் 9ல் இருக்காங்க. 6 11 3இல் அந்தகன் இருக்கில் பாக்கியம் கூறு பேருண்டாம். கூறு பேருன்னா அம்மா வச்ச பேர் ஒன்றா இருக்கும், கூப்பிடுறது ஒரு பேரா இருக்கும். இப்போ எல்லாத்துக்கும் தமிழ் தாத்தா. 6 11 3இல் அந்தகன் இருக்கில் பாக்கியம் கூறு பேருண்டாம், குறைவிலா செல்வம் உண்டாம், ஏறு பல்லக்குண்டாம், இடம்பொருள் ஏவலுண்டாம், காருபார் அஷ்டலட்சுமி கடாட்சியம் உண்டாம். அதுதான் மிக முக்கியம். சரி, ஐயா அவர்கள் ஏடு தேடினார்கள் இல்லையா, அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? மங்களேஸ்வரியம் அப்படின்னு ஜோதிட நூலு 25வது பாடல். பன்னீர் வெள்ளி நீலன் பற்றி ஓர் இடத்தில் நிற்க, வெள்ளினா சுக்கிரன், நீலன்னா சனி பகவான். சனி பகவான் 10ஆம் பார்வையாக சுக்கிரனை பார்க்கிறார், இருவரும் பரிவர்த்தனை. பன்னிடு வெள்ளி நீலன் பற்றி ஓர் இடத்தில் நிற்க மின்னணையார் தம்மை விருப்பமாக ஆதரிப்பான். நன்னு புத்தகங்கள் சித்திரம் நாடியே. ஐயா அவங்க ஓவியம் வரைவாங்க. நன்னு புத்தகங்கள் சித்திரங்கள் நாடியே முதலே ஆக உன்னத தொழிலும் செய்வான். உயர் விழி பார்வையும் அற்பம். பார்வையில குறைபாடு இருக்குன்னு சொல்லுவாங்க, அது வயோதிகத்தின் காரணமாக. நன்னு புத்தகங்கள் சித்திரங்கள் நாடியே, இதுதான் ஐயாவுடைய மிகப்பெரிய வரப்பிரசாதம். நன்னு புத்தகங்கள் நாடியே, சித்திரம் நாடியே முதலேயாக உன்னத தொழிலும் செய்வான். மங்களேஸ்வரியம் பாடல். அதுக்கப்புறம் இவருக்கு கும்பகோணத்தில் தமிழ் வாத்தியார் வேலை கிடைக்குது. அது ஒரு அதிர்ஷ்டம் தானே, ஐயா அவர்களே சொல்கிறாங்க. நவீன ஜோதிட சிந்தாமணி 141வது பாடல். ஆறினுக்குரிய கோளும் ஆறாம் இடத்து அதிபதி கோளும் அருள்தான இரண்டின் கோளும் இரண்டாம் இடத்து அதிபதி கோளும் சேரினும் பார்க்க அன்றி செவ்வாயை இரண்டோன் கூட சாருமே வளங்களெல்லாம் சத்துரு மூலம் என்று தேடியே பரிசு சீட்டால் செல்வமிக்க அடையலாமே. அப்ப அந்த காலத்துல பரிசு சீட்டு கிடையாது, சிபாரிசுன்னு வச்சுக்கலாம், இல்ல உயர்ந்த பெரியவர்களுடைய அன்பும் ஆதரவுன்னு வச்சுக்கலாம். அப்ப ஆறாம் இடத்து அதிபதியும் ரெண்டாம் இடத்து அதிபதியும் சேரணும். அந்த சனி பகவானை பரிவர்த்தனையா செஞ்சு போட்டுக்குங்க. இரண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரனும் அங்கே இருக்கிறார். அப்ப 6 2 சம்பந்தப்பட்டால் திடீர் அரசு யோகம். அப்புறம் ஐயா அவர்களுக்கு பாருங்க, சூரியன் புதன் சேர்ந்து நிற்கும். அதுக்கு ஒரு பாடல், நவீன ஜோதிட சிந்தாமணி 171வது பாடல். கதிரோடு புந்தி கூடி கழித்திட உதித்த மாந்தர் நிதி மிக படைத்தோர் மற்றும் நீதியில் பெறலார் கல்வி மதி நலம் படைத்தோர் எங்கும் மாவுகள் பெற்றார் புந்தி அருகாயிருக்க தீய அஸ்தங்கமாகி நிலை. அஸ்தங்கம் ஆகல. மதிநலம் படைத்தோர் எங்கும் மாவுகள் பெற்றார். ஐயா அவங்க நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நவரச ஜோதிட சிந்தாமணி 200வது பாடல். உயிரவன் லாபம் மாறி உழவிட உதித்தோர் எல்லாம் வைரமா ரத்தனங்கள் வண்ண பட்டாடை மற்றும் உயர்தரும் வாகனாதி ஒப்பிலா பட்டம் பெற்றே. ஐயா அவங்களுக்கு மகா மகோபாத்தியாய பட்டம் கொடுத்தாங்க இல்லையா, அதுக்கு உயிரவன் லாபமேறி உழவிட உதித்தோர் எல்லாம் வைரமா ரத்தனங்கள் வண்ண பட்டாடை மற்றும் உயர்தரும் வாகனாதி ஒப்பிலா பட்டம் பெற்றே கீர்த்தி பயனருள் பதவியெல்லாம் பரிசன பெறுவராமே. லாபாதிபதி லக்னாதிபதி தொடர்பு பெற வேண்டும். கன்னி லக்னத்துக்கு லாபாதிபதியான சந்திரன் லக்னத்தை பார்க்கிறார், அவர் நிற்பதும் ரேவதி நட்சத்திரமே. அப்போ உயிரவன் லாபம் மாறி உழவிட உதித்தோர் எல்லாம் வைரமா ரத்தனங்கள் வண்ண பட்டாடை மற்றும் உயர்தரும் வாகனாதி ஒப்பிலா பட்டம், ஒப்பிலா பட்டம் மகா மகோபாத்தியாய. அது வரைக்கும் சம்ஸ்கிருதம் மற்ற விஷயங்களுக்கு கொடுத்துட்டு இருந்த ஆங்கிலேயர்கள் தமிழ் மொழிக்காக மதிப்புறு முனைவர் முதல் முதலில் பெற்றவர் நமது தமிழ் தாத்தா. அதுக்கு பாடல் இருக்கு. உயர்தரும் வாகனாதி ஒப்பிலா பட்டம் கீர்த்தி பயனுறல் பதவியெல்லாம் பரிசன பெறுவராமே அப்படின்னு பாடல். அடுத்தது ஐயா அவங்க இறுதி காலங்கள்ல மாடியில இறங்குறப்போ கால் தவறி விழுந்துட்டாங்க. அதுல ஒரு காயம் ஏற்படுகிறது. அதுக்கு ஒரு பாடல். ஜோதிட நாடி 69. 6 8 6 8 1 அதற்குடியோர் தன்னுடனே தேரு வெள்ளி காரியுடன் சேர்ந்திடில் சீரிட்ட வாள் இஸ்திரியால் மரணம் மறுபாவர் கூடிடினில். இப்ப இவருக்கு ஆறாம் இடத்துல பாருங்க எத்தனை கிரகம் இருக்கு. கீழ் தவறி விழும் மரணமாம். கீழே விழுறதுனால ஏற்படுகிற காயத்தினால மரணம் வரும். சரி, இப்போ ஐயா அவர்கள் பேர் தமிழ்ல இருக்கிற வரைக்கும் இருக்கும். அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜம்பு மகரிஷி வாக்கியம் 19வது பாடல். லக்னத்தோன் இருக்கின்ற ராசிநாதன். லக்னத்தோன் யாருங்க? புதன். அவர் இருக்கிற ராசி கும்பம்.
புதன் இருக்கிற ராசி அவர் தான் கும்பம். அங்கே அவருக்கு வீட்டதிபதி யாருங்க? சனி பகவான் 9ல் இருக்கிறார். லக்னத்தோன் இருக்கின்ற ராசிநாதன் இசைந்து திரிகோணத்தில் கேந்திரத்தில் மேவ பலம் மூல திரிகோணம் உச்சமாக பர்வத யோகமுடையவனாவான். மலைகளிலும் சேத்திர தீர்த்தங்கள் என்று மந்திரங்கள் மூலிகைகள் கற்று தேர்வன் நலமுடனே சித்த புருஷனாய் விளங்கி ஞாலத்தில் பாக்கியவான் ஆவான் பாரே. அப்போ ஞாலத்தில் பாக்கியவான், நலமுடன் சித்த புருஷனாய் மந்திரங்கள் மூலிகைகள் கற்றே. அப்ப உ. வே. சா. அவர்கள் மந்திரங்கள் தீட்சை பெற்றிருக்கிறாங்க, சித்த புருஷராக விளங்கி இருக்கிறாங்க, நியம நிஷ்டைகளை அழகாக பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. பர்வத யோகமுடையவனாக லக்னாதிபதி இருந்த வீட்டுக்குரியவன் கேந்திர திரிகோணங்களில் இருக்கணும், பலம் பெறணும், மூல திரிகோணம் இது மாதிரி. அப்போ புதனும் சனி பகவானும் இவருக்கு அற்புதமா இருக்காங்க. அதே மாதிரி 6ஆம் இடத்துல திதி சூன்ய ராசியாக வந்து தீய கோள்கள் அங்கே வலிமை பெற்று விட்டால் மிகச்சிறந்த யோகத்தை அடைவார்கள். இவங்க ஐயா அவர்கள் ராசி கட்டத்தில் பாருங்க, 5 6 7 8 9 இப்படி 5ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்து வரைக்கும் அதிக கோள்கள் இருந்ததுனால் ஒரு ஜாதகத்துல படிப்பால் பேர் புகழ் பெறுவார்கள். ஒப்பிலா பட்டம் கீர்த்தி, வண்ண பட்டாடை மட்டும் உயர்தரும் வாகனாதி ஒப்பிலா பட்டம் கீர்த்தி பயனருள் பதவியெல்லாம் பரிசன பெறுவாரே. அதுக்கு பின்னாடி அவங்க எத்தனை பதவிகள் வகிச்சாங்க என்பதை நம் நாடறியும் ஏடறியும். எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். உ. வே. சா. ஐயா அவர்கள் நூல் நிலையத்தில் இன்றும் பல ஜோதிட சுவடிகள்லாம் தூங்கிக்கிட்டே இருக்கு. அதை எடுத்து பிரதி செய்கிற அளவுக்கு பெரியவர்கள் உதவுவார்கள். பின்னாடி வரவங்க அதை அடுத்தடுத்து இது கொண்டு போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னமும் உ. வே. சா. ஐயா அவர்கள் எழுதின கடிதங்கள் முதல் பகுதி வந்திருக்கு, அடுத்தடுத்த பகுதிகள் வரும் என்று நான் நம்புகிறேன். சுவைபட செய்திகள்லாம் இருக்கு. உ. வே. சா. ஐயா அவர்கள் ஜாதகம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அவர் பிறக்கிற பொழுது ரயில் பயணமும் தபால் அந்த சேவையும் பிறக்குது. அவங்க பெரியவர்களோட தொடர்பு வருது. தேவையான பொழுது தேவையான ஏட்டுச்சுவடிகளும் பொருள் விளக்கம் சொல்வதற்கும் இறைவன் ஆட்களை அவர்களிடத்துல கொண்டு வந்து சேர்த்துறான். கஷ்டப்படாம, ஜீவன கஷ்டம் இல்லாம, எந்த விதத்திலையும் பொருளாதார கஷ்டம் இல்லாம தொழில் அமையுது அவருக்கு. ஒரு தொழில் ஓய்வு நேரத்துல மிக கடுமையாக முயற்சி செய்யறாங்க. அப்ப 6ஆம் இடத்தில் அவ்வளவு கோள்கள் இருந்தால் வாழ்வாங்கு வாழ்வு வாழ்வதற்கு அவ்வளவு சேவை செஞ்சிருவாங்க. தொடர்ச்சியாக படித்து கொண்டே வேலை செய்து கொண்டே இருப்பதற்கு 6ஆம் இடம் ரொம்ப முக்கியம், 9ஆம் இடமும் ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் இந்த கன்னிலக்கணத்துக்கு 9க்குரியவர் சுக்கிர பகவான் அந்த சனி பகவானுடன் பரிவர்த்தனை பெற்று 6 9 பரிவர்த்தனை பெறுவதனால் ஆராய்ச்சியில் வல்லவராக இருந்திருக்கிறார். 9ஆம் இடம் என்பது உயர்கல்வி ஆராய்ச்சி, 6ஆம் இடம் என்பது கடின முயற்சி, 3ஆம் இடம் என்பது முயற்சி தான், 6ஆம் இடம் என்பது கடின முயற்சி என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். சுவைபட பாடல்களை எழுதி வைத்த முன்னோர்களை நாம் நேசித்தால் உண்மைகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் இன்னைக்கு படிக்கிறதுக்கு ஆள் இல்லை. கேட்டால் முதல்ல தமிழில் இருக்குது, பொருள் பிரித்து படிக்கிறதுக்கு நமக்கு நேரம் தெரியல, சொல்லித்தரதுக்கு ஆள் இல்லை. ரெண்டாவது, நம்ம முன்னோர்கள் எழுதி வச்செல்லாம் குப்பைன்னு சொல்லக்கூடிய மனோநிலைக்கு நாம் வந்துட்டோம். இருந்தாலும் காலம் தகுதியானவர்களை உருவாக்கும், தகுதியானதை தன்னுடைய கர்ப்பப்பையில் தாங்கும் என்று நிறைவு செய்கிறேன். நன்றி.